சங்கீதம் பதினெட்டு ஒன்றை நான் படிக்கும் போது கீர்த்தன கிரந்தமும் ஊட்ட வச்சு சதித்தப்படும் என் பலனாகிய கர்த்தாவே உண்மை நான் பலமா நே பிரேமிச்சு நானும் நாம் எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையில ஒருவர் மேல் அன்பு வைக்கிறோம் இடத்திலேயும் அன்பு இல்லை என்று மனுஷன் இருக்க முடியாது அரசன் தன்னுடைய பலனை தன்னுடைய அன்பை தேவன் மேல் வைத்தார் தாவீது ராஜு தனியாக பிரேமனு தேவன் பை உச்சினார் அன்பை உண்டாக்குவது எளிது பிரேமனு சகஜமும் அதை பாதுகாப்பது மிக கஷ்டம் தன்னை சால இங்கே தன்னுடைய தேவன் மேல் வைத்த அன்பை பல சூழ்நிலைகளில் பிரபு பல சமயங்களோ பத்திரப்படு ஆண்டவர் மேல் அன்ப வைத்தால் கஷ்டமே வராது என்று நாம் நினைக்கிறோம் பிரபு பயண பிரேம கஷ்டமே சூப்பரில் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு தேவ மனிதன் தாவீது தேவன் தாரா எஞ்சுக்கொண்டபடின ஒரு வக்தி தாவீது அவர் மிக கீழ் நிலையில் இருந்து தெரிந்தெடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார் தன ஜீவிதல சல கிந்தனடி உன்ன ஸ்தானமுல எதின வக்தி வேதத்திலே பார்க்கும்போது ஏராளமான மனிதர்கள் கீழ் நிலையில் ஆண்டவர் எடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் பரிசுத்த கிரந்தம்ல நாம చూసినట్లయితే अनेक மந்தி வக்தலனு கிந்தனடி பைக்கு லேப்பினாரு அவர்களிலே தாவீது மிக முக்கியமானவர்

உடமைகளை இழந்தார் சத்துருக்களின் கைகளை நேரடியாக சந்தித்தார் சத்ரு எதிர்கா நிலை வக்தி கஷ்ட காலத்துல ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார் கூக்கல்லிட்டார் ஜெபித்தார் கஷ்ட காலம் வந்து ஆண்டவர் மேல் அன்பை வைத்தார் தேவைட்டிவாளி அவ வாழ்க்கையை தியாகம் பண்ண வேண்டும் அவர் மேல் அன்பில் எல்லாம் வீணானது இங்கே பார்க்கும் போது தாவிதை தீமைகளுக்கு விளக்கினார் இந்த பற்றி தேவடு தனக்கு கஷ்டகாமல் எதிர்கொண்டாடு சில காரியங்களை நாம் செய்து விடலாம்

தைரியம் வேண்டும் அவர் அறியாமல் வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்ல தைரியம் வேண்டும் அந்த பெற்றுக்கொள்ள வேண்டும் உதயணம் வெற்றி கிடைக்கும் அப்படி விஜயம் வழியில ஆண்டவரை தேட முயற்சிக்க கூடாது நல்லாவே பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறேன் உலகத்துல ஏதோ காரியங்களில் அன்பை வைத்து கெட்டு போறார்கள் பிரேமனு செடி போனார் பணத்தின் மேல் நம்பிக்கை வைத்து கெட்டு போறாரு

நம்ம எதற்கு சாட்சியமாக இருக்கிறோம் மேம் இந்த படிப்பாக நாம் ஆண்டவர் மேலும் அன்பு வைத்தது நாளு நீரங்களை நம்ப உயர் தேவை நம்ம பற்றி மேமை நாம உண்மை நம் அன்பு வைத்தது நாளை நீங்களை ஆசீர்வைத்து இருக்கிறேன் நமக்கு ஆசீர்வாதம் மக்களுக்கு எல்லாம் கடந்து செல்வதாக ஆசீர்வாதம் பிரச்சனை உத்தமனை கோச்சினா உமகே மை மை செலுத்துகிறோம் கே மஹிமை செரினா இயேசு கிறிஸ்துவை நாமது ஜபிக்கோ பிதாவி ஏசு கிறிஸ்து நாமளும் பிரச்சனை தாமே ஆமேன் எல்லாமே ஏசு வரே சிறிதும் பெரிதாயினோ எல்லாம் அவரே தன் ஜீவனை தந்தார் his call எல்லாம் 10 Muhammad Abdullah 2nd street Opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005. India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 9198412 71858. Email sam at echoofhiscall.org. Website www